ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சலாத்தை தெரிவிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த அமர்வில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பெற்றோரின் கண்ணியம். இஸ்லாம் பெற்றோர்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்வதையும் ஒழுக்கம் கண்ணியமாக இருப்பதையும் என்று கற்றுத்தருகிறது. ஏனெனில் பெற்றோர்கள் நம்மை வளர்க்கின்றன, நமக்காக நமது ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவேற்றுகிறார்கள், நமக்காக தனது சுகங்களை தியாகம் செய்கிறார்கள். அவர்களின் பெரிய உபகாரம் நம்மீது இருக்கிறது. இதன் காரணமாகவே அல்லாஹ் தன்னுடைய வணக்க வழிபாடுகளுக்கு பிறகு தாய் தந்தைக்கு வழிபட்டு நடப்பதற்கு கட்டளையிடுகிறான். குர்ஆனில் வந்துள்ளது, நீங்கள் அவனை தவிர வேறு எவரையும் வணங்க வேண்டாம் என்றும், மேலும் நீங்கள் தாய் தந்தையுடன் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்றும், அவர்கள் ஒருவரோ அல்லது இருவருமோ முதுமையை அடைந்து விட்டால் அவர்களை சீ என்று கூட கூற வேண்டாம் என்றும், அவர்களுடன் மிக்க மரியாதையுடன் நடந்து கொள்ளுங்கள் என்றும் உமது இறைவன் மிக தெளிவாக கட்டளையிடுகிறான். தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதால், அவர்களை சந்தோஷமாகவும் கண்ணியமாகவும் வைத்து கொள்வதால் இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய லாபங்கள் இருக்கின்றன. ஒரு தடவை ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், யா ரசூல் அல்லாஹ், பிள்ளைகளின் மீது பெற்றோருக்கு எந்த அளவு கடமை உள்ளது என்று. அதற்கு அவ்விருவரும் தான் உங்களின் சுவனம் இன்னும் நரகமாக இருக்கிறார்கள் என்று பதில் கூறினார்கள். எவர் பெற்றோருக்கு பணிவிடை செய்து அவர்களை சந்தோஷமாகவும் அவர்களை சொல்லை ஏற்று அவர்களை கோபப்படாமல் வைத்து கொள்கிறாரோ அவருக்கு சுவனம் கிடைக்கும். மேலும் எவர் பெற்றோருக்கு சிரமங்களை ஏற்படுத்தி அவர்களை சொல்லை கேட்காமல் அவர்களை கோபப்படுத்தி அவர்களுக்கு மனவேதனைக்கு உள்ளாக்குகிறாரோ அல்லாஹ் அவர்களின் நரகத்திலே போட்டிடுவான். ஒரு ஹதீஸில் வந்துள்ளது, எவர் பெற்றோருக்கு வழிபட்டு அவர்களை பிரியமான பார்வையுடன் பார்க்கிறாரோ அவரின் ஒவ்வொரு பார்வைக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜின் நன்மை கிடைக்கிறது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே நீங்கள் பெற்றோர்களுடன் பாசத்துடனும் கண்ணியத்துடனும் நடந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் அவர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்க செய்யுங்கள். எந்த நிலைகளிலும் ஒரு அணுவளவு கூட துன்பம் கொடுத்து விடாதீர்கள். சகல நிலைகளிலும் அவர்களுடன் மென்மையாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் அவர்களுக்காக துவா செய்து கொண்டே இருங்கள்.
எனவே நீங்கள் அவர்களை சந்தோஷமாக வைத்தால் அல்லாஹ் உங்களின் மீது சந்தோஷமாக இருப்பான். எனவே நீங்கள் அவர்களை வெறுப்படைய செய்தால் அல்லாஹ் உங்களின் மீது வெறுப்படைவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். பொதுவாக எவ்வளோ பெரிய பேச்சாளராக இருந்தாலுமே இந்த பயான் நல்ல விறுவிறுப்பாக போயிட்டுருக்கும். திடீர்னு டீ எடுத்துகிட்டு வந்து அப்படியே 10 பேர் இங்கிட்டு கேக் எடுத்துக்கிட்டு இப்படி இப்படி போனால் எவ்வளோ பெரிய பேச்சாளர்களாக இருந்தாலுமே ஒரு தடுமாற்றம் வந்துடும். அந்த சமயத்தில் அவங்க பார்வைகள் அங்கங்கே போகும்போது ஒரு சில தடுமாற்றங்கள் வந்துடும். அந்த சின்ன பிசுறு கூட இல்லாமல் இந்த பிள்ளை நல்லபடியாக சொல்லிட்டு போயிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அந்த குழந்தையுடைய நினைவாற்றலையும் நாவாற்றலையும் அல்லாஹ் மென்மேலும் அதிகப்படுத்தி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இத்துடன் இந்த மஜ்லிஸ் நிறைவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் தற்பொழுது மகரிபு தொழுகைக்காக வேண்டி அனைவரும் தயாராகிக் கொள்ளுங்கள். மகரிபு தொழுததற்கு பிறகு முக்கியமான அமர்வு நடைபெற உள்ளது. அனைவரும் இஷா வரையிலும் கலந்து கொண்டு பிள்ளைகள் பரிசு வாங்கக்கூடிய நிகழ்ச்சியிலும் பங்கெடுத்து கொண்டு அனைவருக்கும் உணவு தயார் செய்யப்பட்டுள்ளது. உணவை பெற்றுக்கொண்டு துஆ செய்துவிட்டு கிளம்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.